அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. நமக்கு வாழ்க்கையில் கேட்ட வரங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு 4 நாட்களை பற்றிய மிக முக்கியமான பதிவு. 4 நாட்கள்ல ஒரு நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், பிப்ரவரி 13 தேதி. சரி, போனா போகுது, போனதை பத்தி கவலைப்படக்கூடாது. வரப்போகிற 3 நாட்கள் மிக முக்கியமான சம்பத்தை அள்ளித்தரக்கூடிய, கேட்ட வரங்களை நமக்கு தரக்கூடிய புண்ணியமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நாட்கள், எந்தெந்த நாட்கள் அப்படிங்கிறதானே நீங்க கேட்குறீங்க. மே 15, ஆகஸ்ட் 17, நவம்பர் 16, இந்த 3 நாட்களும் மிஸ் பண்ணிடாம இருக்கணும். சரி, இப்படி என்னதான்ப்பா அந்த நாட்கள்ல இருக்கு அப்படின்னு கேட்டா, இதற்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு பேரு. அது என்ன விஷ்ணுபதி புண்ணிய காலம்னா, விஷ்ணு பகவான தெரியும் அப்படின்னு சொல்றவா இருக்கா. இந்த 12 மாதங்களையும் மும்மூர்த்திகளுக்கு உகந்த 4 மாதங்களாக பிரித்தால் விஷ்ணுபதி புண்ணிய காலம் விஷ்ணுவிற்கு ஏற்ற 4 மாதங்கள், அதில் 4 நாட்கள் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சூரியன் ஒவ்வொரு மாதத்திலையும் மாறும்போது, ஒவ்வொரு ராசிக்கும் மாறும்போது நம்ம ஒவ்வொரு மாதமா நம்மளுக்கு கணக்கிடுறோம் இல்லையா? சித்திரை மாதம் 1ஆம் தேதி, வைகாசி மாதம் 1ஆம் தேதி, இப்படி வரிசையா 1ஆம் தேதி. அந்த 1ஆம் தேதி கணக்கு தான் இப்ப நம்ம சொல்லியிருக்கிற கணக்கு. இன்னும் புரியலை இல்லையா? சரி, புரியற மாதிரி நான் சொல்றேன். இப்போ மும்மூர்த்திகள் இருக்கிற மாதிரி 3 புண்ணிய காலங்கள் இருக்கு. சிவனுக்கு உகந்த 4 மாதங்கள், பிரம்மாவிற்கு உகந்த 3 மாதங்கள், விஷ்ணுவிற்கு உகந்த 3 மாதங்கள். இப்போ நம்ம பார்க்க போறது அந்த 3 புண்ணிய காலங்கள் என்னென்னு பார்த்துட்டு அதற்கப்புறமா விஷ்ணுவினுடைய புண்ணிய காலங்களுக்கு என்ன பலன்கள்னு பார்க்கலாம். சரியா? சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை, இதை விஷு புண்ணிய காலம்னு சொல்றோம். இது பிரம்மா வழிபாட்டிற்குண்டான காலகட்டம். அடுத்ததாக வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி, இதுதான் விஷ்ணுபதி புண்ணிய நாட்கள். ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி, இது சிவனுக்குரிய 4 மாதங்கள். இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 4 4 மாதங்கள் மும்மூர்த்திகளுக்குமாக பிரித்து அதை 3 புண்ணிய காலங்களாக நம்முடைய சித்தர்கள் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு கேட்டா, இப்ப நான் முதல்ல மேற் சொன்ன 3 நாட்கள் இன்னும் நம்மளுக்கு மிச்சம் இருக்குன்னு சொன்னோம், ஞாபகம் இருக்கா? இந்த விஷ்ணுபதி புண்ணிய நாள்ல நம்மளுக்கு என்னென்ன கிடைக்குது, எதனால நம்ம இதை கும்பிடுறோம் அப்படின்னு கேட்டா, காக்கும் கடவுள் விஷ்ணு பகவான், எல்லாருக்கும் தெரிஞ்சது இல்லையா? சூரியனின் அடிப்படையில தான் மாதங்கள் பிறக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். சோ இந்த மாதங்கள் வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி முதல் நாளை நம்ம விடாம பிடிச்சுக்கணும்.
இப்போ வைகாசி மாசம் இப்பதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ வரக்கூடிய 4 நாட்கள், அதாவது இந்த வருஷத்துல 3 நாட்கள், அடுத்த வருடத்துல ஒரு நாள், ஆக 4 நாட்களை விடாம பண்ணிட்டோம்னா அடுத்து வரக்கூடிய வருடத்திற்குள் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். அதாவது நீங்க கேட்ட வரம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சது இல்லையா? அந்த நாள்ல என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு பண்ணினா மிகச்சிறந்த பலன். அதற்கப்புறமா முன்னோர்களுக்கு, பித்ருக்களுக்கான பூஜைகள் பண்ணுறது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும், பல மடங்கு பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். நல்ல காரியங்கள், தான தர்மங்கள் பண்ணுறது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். கெட்ட காரியங்களை தொட்டுடாதுங்க அந்த நாள்ல. அது பன்மடங்கா பெருகுச்சுன்னா நமக்கே பூமராங் மாதிரி வந்து அடிச்சிடும். அதனால அதை தொட்டுடாதுங்கோ, சரியா? ஆக நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யணும். சரி, எப்படி அதற்கான வழிபாடு அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியாது. இது வந்து இதனுடைய காலகட்டம்னு பார்த்தா நடு இரவு 1:30 மணி முதல் காலை 10:30 மணி வரைக்கும் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறது. ஆக முதல் தேதியில காலையில 10:30 மணி வரைக்கும் தான் இருக்கு நல்ல நேரம்ங்கிறனால கார்த்தால குளிச்சுட்டு அழகா விளக்கெல்லாம் ஏத்திட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு குலதெய்வ வழிபாடு இருந்ததுன்னா முடிச்சுட்டு அதுக்கப்புறம் விஷ்ணுவினுடைய, மகாவிஷ்ணுவினுடைய கோயிலுக்கு போகணும். அவரையும் தாயாரையும் சேர்ந்து சுத்தணும். ஒரு விளக்கேத்தி வைக்கணும். ஒவ்வொரு முறை சுற்றும் போதும் ஒரு பூவை கொடிக்கம்பம் இருக்கு இல்லையா, அந்த கம்பத்துல வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கணும். என்ன வேணுமோ அந்த பிரார்த்தனையை முதல் ஒரு சுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பூ வைங்கோ. ஆக 27 முறை நம்ம அந்த கோயிலை வலம் வரணும். இதுதான் முக்கியமான ஒண்ணு, மிக மிக முக்கியமானது. கண்டிப்பா ஒரு நெய் விளக்கு ஏத்தணும். ஒண்ணு சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சேர்த்த மாதிரி ஒரு விளக்கு ஏத்துங்கோ, இல்ல தனித்தனி சன்னிதானம் இருக்குன்னா 2 விளக்கு ஏத்துங்கோ, தப்பே கிடையாது. ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா கொடிக்கம்பத்துக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு ஒரு சுத்து சுத்தி வந்துட்டு ஒரு பூவை வைக்கிறது. எந்த பூ வேணா வைக்கலாம், உங்களுக்கே தெரியும். தாமரைப்பூ இருந்தா ரொம்ப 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 விசேஷம். 27 தாமரைப்பூ எடுத்துங்கோ, ஒரு சுத்து முடிஞ்சோன்னு ஒன்று வச்சுட்டுங்கோ. திருப்பி 27 முறை சுத்தினதுக்கு அப்புறமா 27 பூக்களையும் வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வேண்டிட்டு வந்துருங்கோ. எந்தெந்த நாட்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்ப வரக்கூடிய மே மாதம் 15ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, நவம்பர் மாதம் 16ஆம் தேதி. ஆக இந்த 3 நாட்களை பிடிச்சுக்கோங்க. ராத்திரி 1:30 மணி முதல் கார்த்தால 10:30 மணி வரைக்கும் இதெல்லாம் பண்ணலாம். சரி, அன்னைக்கு நம்ம என்ன மந்திரம் ஜபிக்கலாம் அப்படிங்கிறத நான் கீழே கொடுக்குறேன்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाकारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।
அதை பார்த்து படிச்சிடுங்கோ. அதில் ஜபிக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு அந்த மந்திர ஜபமெல்லாம் தெரியாதுமான்னு சொல்றவா ஓம் நமோ நாராயணாய நமகா இதை சொல்லுங்கோ. அப்புறம் முடிஞ்சுதனா விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்கறது மிகப்பெரிய புண்ணியம். என்னால் நான் அன்னைக்கு ட்ராவலில் இருப்பேம்மா, கேட்க முடியாது, கார்த்தால நான் பூஜையை முடிச்சுட்டேன், ஆனால் என்ன பண்ணுறதுன்னு கேட்டால் ஸ்ரீராம ராம ராம இதி சொல்லுங்கோ போருமே. நம்மளுக்கு சுருக்கமாகவும் அழகாகவும் எவ்வளவோ கொடுத்து வச்சிருக்கா நம்ம முன்னோர்கள். விடாமல் அதை பிடிச்சிக்கணும், அவ்வளோதான். பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த வருடம் நீங்க வைக்கக்கூடிய பிரார்த்தனை அடுத்த வருடத்திற்குள் நிறைவேறிவிடும். இது சித்தர்கள் வழிபாட்டில் மிக முக்கிய நாட்களாக கருதப்பட்டது. அப்போ நம்மளுக்கு எவ்வளவு உகந்ததாக இருக்கும். சித்தர்கள் எல்லாம் சொல்லி வச்சுட்டு போனது நமக்காக தான், அவளுக்காக கிடையாது இல்லையா? ஸோ இதை மறக்காம பண்ணுங்கோ. வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் வந்து வாழ வாழ்த்துக்கள். ஏதேனும் சந்தேகம் இருந்ததுன்னா நான் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்கோ, கேளுங்கோ, நான் பதில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஓம்கார் ஜோதி நேயர்கள் இருந்தேன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மற்றவாளுக்கு ஷேர் பண்ணுங்கோ. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நல்ல விஷயங்களை பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை. உங்கள் கையில் நல்ல விஷயம் இருக்குது, 10 பேருக்கு கொண்டு போய் சேர்த்தோமானா அது நம்ம குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்கும் திரும்பி வரப்போகிறது. நல்ல காரியங்களை அடுக்கடுக்காக செய்யும் போது அடுக்கடுக்கான பலன்களும் நம்மளை வந்து சேரும் இல்லையா? ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு பதிவுடன் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது jyothisuresh. நன்றி, வணக்கம்.